இந்த நாட்டினுடைய நிர்வாக முறையை நீங்கள் பாருங்கள். இந்த நிர்வாக முறையெல்லாம் யார் உண்டாக்குனது? நம்ம வந்திருக்கலன்னு வைங்க, முஸ்லிம்கள் இந்த நாட்டை ஆட்சி பண்ணலன்னு வைங்க, இந்த நாட்டினுடைய சட்டம், போக்குவரத்து, நிர்வாகம் எல்லாமே நாசகராகி போயிருக்கும். முஸ்லிம்கள் ஆட்சி புரிந்த நேரத்தில் தான் என்ன செய்யறாங்க, அதை வந்து பல கிராம சபைன்னு தனியா உண்டாக்குறாங்க, மாவட்டம் ஒண்ணு உண்டாக்குறாங்க, அப்புறம் மாநிலம் ஒண்ணு உண்டாக்குறாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் சொல்லுவார்கள். எப்படி பஞ்சாயத்து பஞ்சாயத்து இப்ப மாத்திட்டாங்க. இப்ப நகரம், நகர சபை அல்லது ஊராட்சி, பேரூராட்சி, சீரூராட்சின்னு மாத்திட்டாங்க. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பேரு? பஞ்சாயத்து. பஞ்சாயத்துனா என்ன? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பேரு? பஞ்சாயத்து. பஞ்சாயத்துனா என்ன? 5 ஆயத்துகள், 5 நிர்வாகிகள். அங்க உட்கார்ந்து டெல்லியில உட்கார்ந்து ஆள முடியாதுங்கிறதுக்காக கிராமங்கள் இருந்து கிராமங்களை சேர்ந்த 5 நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து உள்ளூர் நிர்வாகத்துக்கு தனி அமைப்பு உருவாக்கி காட்டியது யாரு? முஸ்லிம் மன்னர்கள். அந்த செட்டப் இருந்ததுனாலதான் இன்னைக்கு நிர்வாகம் நீங்க ஈஸியா பண்ணிட்டு இருக்கிறீங்க. இல்லாட்டி குழாயில தண்ணி வரலங்கிறதுக்கெல்லாம் ஜெயலலிதா போய் தலையிட முடியுமா? அந்த ஊர்ல ஒரு பஞ்சாயத்து கூட அதை பாத்துக்கிறேன்னு அப்படிங்கிற முறையை சொல்லி தந்தது யாரு? அதை உண்டாக்கிட்டு போனது யாரு? மாவட்டங்கிறீங்களே, அந்த காலத்துல ஜில்லான்னு தான் சொல்லிட்டு இருந்தான். ஜில்லாங்கிறது அரபி வார்த்தை, அவன் உண்டாக்குன வார்த்தை. இப்ப மாவட்ட வட்டம் ஒண்ணு போட்டு பெரிய வட்டம் ஆக்கிட்டான் மாவட்டம். இந்த மாவட்டம் நீ இப்ப பேரை மாத்திக்கிட்டாலும் இந்த செட்டப்பை உண்டாக்குனது யாரு? இப்படி இந்த நாட்டை ஒண்ணு சேர்த்தது நாம, உருவாக்குனது நாம. சட்டம்டா என்ன, நீதிடா என்ன, நிர்வாகம் என்னன்னு தெரியாமல் ஒரு காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொண்டிருந்த சின்ன சின்ன சிற்றரசர்களையும் குட்டி மன்னர்களையும் சமஸ்தானங்களையும் மண்டையில தட்டி அவர்களுக்கு சரியான முறையில நீதி பரிபாலனத்தை கற்றுக் கொடுத்தது யார்? இன்றைக்கு கூட நீங்கள் பார்க்கலாம், நீதிமன்றத்திலே பயன்படுத்தப்படுகிற ஏராளமான சொற்கள் முஸ்லிம்கள் வழங்கிய சொற்களாக இருக்கிறது. இன்றைக்கு கூட கோர்ட்டுக்கு போனால் வக்கீல் என்று சொல்கிறீர்கள். இப்ப வழக்கறிஞர் நீ மாத்தலாம், நீ என்னத்தை மாத்தினாலும் வக்கீல் மாறாது. வக்கீல் சொல்றீங்க, வக்கீல்ங்கிற அரபி வார்த்தை. முஸ்லிம் மன்னர்கள் தான் ஒருவன் நேரடியாக தன்னுடைய வழக்கை வாதிட முடியாது, ஏமாந்து போய்விடுவான், சட்டம் தெரிந்தவர்களை வைத்து வாதிட வேண்டும் என்று ஒரு வக்கீல். முன்சிப் கோர்ட் என்று சொல்கிறீர்களே, முன்சிப் என்றால் என்ன? அது அரபு சொல்லு, நீதிமான், நீதி வழங்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். ஜாமீன் கொடுத்தார்கள் சொன்னீங்களே, ஜாமீன்கிற வார்த்தை என்ன? அரபி வார்த்தை. முஸ்லிம் மன்னர்கள் தான் இந்த செட்டப்பையே உண்டாக்குறான். கோர்ட்ல போய் இன்னைக்கு அந்த சட்டத்தின்படிதான் நீங்க எல்லாத்தையும் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஜாமீன்கிறீங்க. ஒருத்தன் ஆஜராகல, ஆஜருங்கிறது அரபி வார்த்தை. நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை அப்படிங்கிறான். ஆஜர்னா என்ன? அது அரபு சொல்லு. ஆஜராகல வருகை தருவது, ஆஜராகல. அதுக்காக என்ன செய்வோம்? வாயிதா வாங்குறோமா? வாயிதா அரபி வார்த்தை.
நீ ஆஜருங்கிறது அரபி, வாயிதா வாங்க, வாயிதாக்கு Tamil ல எடுத்து காட்டு பார்ப்போம், இந்தியில எடுத்து காட்டு பார்ப்போம், ஆங்கிலத்தில் அர்த்தம் சொல்லி பார்ப்போம். கிடையாது. ஆஜருங்கிறது அரபி, வாயிதா அரபி, வக்கீல் அரபி, ரத்துங்கிறது அரபி, மாமூலுங்கிறது அரபி, மகசூலுங்கிறது அரபி. இந்த மெத்தேடை எல்லாம் உனக்கு சொல்லி தந்தது, வார்த்தைகள் வரைக்கும் சொல்லி தந்தது யாரு என்று கேட்டால், Islam கற்றுத்தந்த அந்த நெறியை இந்த நாட்டு மக்களுக்கு கற்றுத்தந்தவர்கள் முஸ்லிம்கள். இந்த 800 வருஷம் அவன் ஆட்சி செய்யவில்லை என்று சொன்னால் எப்படி நீதி செலுத்துவது என்பதை தெரியாமல் இந்த நாடு தடுமாறி கொண்டிருக்கும். வெள்ளையனே இங்கிருந்து தான் கற்றுக்கொண்டான். 200 வருஷம் ஆட்சி பண்ணானே, நம்ம செட்டப் எதையாவது மாத்த முடிஞ்ச அவனால? அழகான செட்டப்டா, சூப்பர் செட்டப் பண்ணிட்டாங்க. அதை இன்னைக்கு தங்கத்தை வெள்ளியை நாணயமா பயன்படுத்தினியே. நோட்டு புழக்கத்தை தோல்ல நாணயத்தை அடிச்சு விட்டவன் யாரு? எவனை கோமாளி என்று நீ கேலி பண்ணி கொண்டிருக்கிறாயோ, கருணாநிதி வரைக்கும் இதை கேலி பண்றாங்க. துக்குலக்கு தர்பாரம். அடைய அந்த துக்குலக்குன்னு ஒருத்தன் உனக்கு கிடைச்சிருக்காட்டி தங்க காசும் வெள்ளி காசையும் வச்சுக்கிட்டு விளையாண்டுகிட்டு இருக்க, தூக்கிட்டு போகலாமா? இன்னைக்கு பேப்பர்ல நோட்டு அடிக்கிறிய, அதுக்கு முன்மாதிரியா திகழ்ந்தவன் யார்? துக்குலக், முகமது பின் துக்குலக். அவர் தான் நோட் அடிச்சு விடுறாரு. இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனுடைய இந்த இடம் யாருக்கு சொந்தம் என்றால், தகராறு வந்தால் உள்ளே தோண்டி பார்த்தால் அங்கே கல்லு உண்டப்பட்டிருக்கும், சர்வே நம்பர் இருக்கும். இதை உண்டாக்குனவன் யாரு? வெள்ளக்காரனா? நீனா? ஜவஹர்லால் நேருவா? யாரு உண்டாக்குனா? இதையும் எவனை நீ கோமாளி என்று முஸ்லீமாக இருந்த காரணத்தினால் எவனை கோமாளியாக சித்தரிக்கிறாயோ அந்த முகமது பின் துக்ளக் உண்டாக்கினான். அவன் இந்த நாட்டிற்கு இந்த சட்டத்தை கொண்டு வரவில்லை ஆனால் எவன் சொத்து யாருக்கு உரியதுன்னு கண்டுபிடிக்க இயலாது. எந்த ஒரு எவனுக்கு உரியது என்று நாட்டினுடைய நிலப்பரப்புகளை எல்லாம் இஞ்சி இஞ்சியாக அங்குலம் அங்குலமாக அளந்து முறைப்படுத்தல் என்பது இன்றைக்கு 20ஆம் நூற்றாண்டில் கம்ப்யூட்டர் யுகத்தில் கூட உனக்கு முடியாது. கம்ப்யூட்டர் யுகத்தில் கூட நடந்து காட்டு பார்ப்போம். அப்ப ஆச்சரியம், நம்மளுக்கு ஆச்சரியப்படுறோம், எப்படிதான் இந்த இடம் போல துல்லியமா அளந்து அங்க உட்கார்ந்து பேப்பரை வச்சுக்கிட்டு வருவாங்க, அதிகாரிகள் வருவான், இந்த இடத்துல தோண்டுமா அங்க கல் இருக்கும். எவ்வளவு பெரிய கம்ப்யூட்டர் இல்லாத அந்த காலத்துல எவ்வளவு துல்லியமான கணக்கு. இந்த கணக்கு போட்டவன் யார்? இந்த நாட்டை எல்லா வகையிலும் மேம்படுத்தி ஒன்றுபடுத்தி அதுக்கு தேவையான அறிவை வழங்கி சட்ட நியாயங்களை அதனாலதான் 800 வருஷம் இந்த நாட்டை ஆளும் போது அவனை எதிர்த்து எந்த மக்களும் கிளர்ச்சி பண்ணவில்லை. வெள்ளைக்காரன் 200 வருஷம் தாக்கு பிடிக்க முடியவில்லை, முஸ்லிம்கள் 800 வருஷம் தாக்கு பிடித்தார்கள் என்றால் நல்லது செய்தார்கள், நாட்டை பண்படுத்தினார்கள், நாட்டை வளப்படுத்தினார்கள், ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தார்கள், நீதி பரிபாலனம் செய்தார்கள். இப்படியெல்லாம் செய்த ஒரு நாடாயிற்றே, இதை பாவிகள் பறித்துக் கொண்டார்கள் என்ற காரணத்தினால் நாங்கள் களத்திலே இறங்கி மற்றவர்களை விட அதிகமாக தியாகம் செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டோம். அது மாத்திரமில்லை.